வணக்கம் நண்பர்களே. போன பாடல்ல அயோத்தியின் செழிப்பை பார்த்தோம். எங்க பார்த்தாலும் தேன், மணி, பொன், அமுதம், காவிய கனின்னு கொட்டி கிடக்குதுன்னு கம்பர் வர்ணிச்சார். அப்படிப்பட்ட செல்வச் செழிப்புள்ள நாட்டுல இயற்கையோட எழிலும் அங்க வாழ்ற மக்களோட அழகும் எப்படி இருக்கும்? அதிலும் குறிப்பா அந்த நகரத்து சோலைகளும் அங்க உலாவிய பெண்களும் எப்படி இருந்தாங்க தெரியுமா? அவங்களோட அழகை பார்த்து இயற்கையே மயங்கி நின்ன ஒரு காட்சியை கம்பர் எப்படி சொல்றாருன்னு கேட்போமா?
இடம் கொள் சாயல் கண்டு இளைஞர் சிந்தைபோல் தடங் கொள் சோலைவாய் மலர் பெய் தாழ் குழல் வடம் கொள் பூண்முலை மடந்தைமாரொடும் தொடர்ந்து போவன தோகை மஞ்ஞையே.
தோகை மஞ்ஞையே. முதல்ல கம்பர் யார சொல்றார்? அழகான விரிந்த தோகையை உடைய ஆண் மயில்களை பத்தி சொல்றாரு. தடங்கொள் சோலைவாய். இந்த ஆண் மயில்கள் எங்க இருக்கு? அயோத்தியில் இருக்கிற பரந்த பெரிய சோலைகளிலே உலாவிக் கொண்டிருக்கு. இடம் கொள் சாயல் கண்டு. அந்த சோலைகள்ல வேற யார் இருக்கா? அழகான பெண்கள் உலாவறாங்க. அவங்களுடைய இடம் கொள் சாயல், அதாவது பெருமைக்குரிய கம்பீரமான கண்ணை பறிக்கிற அழகிய தோற்றத்தை அந்த ஆண் மயில்கள் பார்க்குது. இடம் என்ற சொல்லுக்கு இங்கே பெருமை அல்லது கம்பீரம் அப்படின்னு பொருள். எவ்வளவு அழகான சொல் பாருங்க, இளைஞர் சிந்தை போல். அந்த பெண்களோட அழகை பார்த்ததும் அந்த ஆண் மயில்களுக்கு என்ன ஆச்சாம்? அடடா, கம்பர் இங்க ஒரு அற்புதமான உவமையை வைக்கிறார் பாருங்க. காளை பருவத்து இளைஞர்கள் பேரழகிகளை பார்த்தா எப்படி அவங்க மனசு நிலை கொள்ளாமல் தத்தளிக்குமோ, எப்படி அந்த அழகின் பின்னாடியே ஈர்க்கப்பட்டு போகுமோ, அதே போல அந்த ஆண் மயில்களோட சிந்தை தடுமாறுதாம். மயிலின் செயலுக்கு இளைஞனின் மனதை உவமையா சொல்றதுல கம்பரோட கவித்திறன் மின்னுது. சரி, அந்த பெண்கள் எப்படி இருக்காங்க? மலர் பெய் தாழ்குழல், மலர்கள் சூடிய நீண்ட தொங்குகின்ற கூந்தலை உடையவர்களா இருக்காங்க. வடம் கொள் பூன்முலை, வடம் அதாவது முத்து மாலைகள் அணிந்த மார்பகங்களை உடையவர்களா இருக்காங்க. மடந்தை மாரோடும். அப்படிப்பட்ட பேரழகு வாய்ந்த அந்த பெண்களோடு தொடர்ந்து போவன. அந்த ஆண் மயில்கள் இந்த பெண்களை பார்த்து இவங்க தான் நம்முடைய பெண் மயில்களோ அப்படின்னு ஒரு மயக்கத்துல அவங்க பின்னாலேயே தொடர்ந்து போகுமாம். இங்க பெண்களோட சாயலும் நடையும் அழகும் மயில்கள் போலவே இருந்ததால ஆண் மயில்கள் அவங்களையே பெண் மயில்கள்னு நினைச்சு பின்னாடி போகுதாம். என்ன ஒரு கற்பனை, என்ன ஒரு காட்சிப்படுத்தல்! அந்த சோலையின் அழகையும் பெண்களின் எழிலையும் மயில்களின் இயற்கையான குணத்தையும் எப்படி ஒன்னா சேர்த்து ஒரு ஓவியமா நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார் பாருங்க கவி சக்கரவர்த்தி. அயோத்தியின் அழகு என்பது வெறும் செல்வச் செழிப்பு மட்டுமல்ல, அது இயற்கையும் மனித அழகும் பின்னி பிணைந்து ஒன்னையொன்னு மிஞ்சி நின்ற ஒரு பேரழகுன்னு கம்பர் நமக்கு உணர்த்துறார்.
அந்த சோலையில மயில் மயங்கி நின்ன அந்த காட்சி நம்ம மனசையும் கொள்ளை கொள்ளுது இல்லையா?